Hi friends, welcome to my channel. போன எபிசோடில் மாதவி ஓட்டிகிட்டு வந்த ரதம் வந்து கொடை சாஞ்சிருச்சு. அவங்க கீழே விழுந்து மயக்கமாயிட்டாங்க. காலவர் வந்து காப்பாற்றுறாருன்னு பார்த்தோம். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். கண் விழிச்சதும் காலவர் மேலே கோவப்படுறாங்க. நீங்கள் ஏன் வந்து என்னை மடியில் வச்சிட்ருக்கீங்க, நீங்கள் ஏன் வந்து என்னை தொட்டீங்க அப்படின்னு ரொம்ப கோவப்படுறாங்க. இதை கேட்டு காலவர் ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாரு. நான் எதுக்காக உங்கள் கூட வந்திருக்கேன், உங்களுக்கு வேண்டிய 800 குதிரைகளை வந்து சம்பாரித்து கொடுக்க தான் நான் வந்திருக்கேன். 3 அரசர்களை நான் திருமணம் பண்ணி அதை வாங்கி கொடுத்துருவேன், அதுக்காக தான் நான் வந்திருக்கேன், வேறு எதுக்காகவும் வரல. நீங்கள் என்னை தொடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு மாதவி வந்து ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. அதை கேட்டு காலவர் ரொம்ப வருந்துறாரு. இதை கேட்டு தேர்ப்பாகன் வந்து இதை கேட்கும்போது அவனுக்கு ரொம்ப சிரிப்பு வருது. மனசுக்குள்ளே சிரிச்சுக்கிறான். இவங்கெல்லாம் எந்த மாதிரியான மனிதர்கள், உயர்ந்த குலத்து மனிதர்கள்னு சொல்லிக்கிற இவங்க 800 குதிரைகளுக்காக 3 அரசர்களை ஒரு பெண் மணக்கணுமா, அதுக்கப்புறம் இந்த முனிவரையே கல்யாணமும் பண்ணிக்குவாராம். வந்து இது எவ்வளோ ஒரு நகைப்புக்குரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி அவன் சிரிச்சுக்கிறான்.
இப்போ காலவர்
தேர்ப்பாகன் கிட்ட கேட்குறாரு, கால்கள் மடங்கின குதிரைகள் வந்து ரதத்தை இழுக்குமா அப்படின்னு கேட்குறாரு. தேர்ப்பாகன் இழுக்கும், இப்போ சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். சரி, 2 ரதத்தையுமே ஏற்பாடு பண்ணு, நீ நாங்கள் ஒரு ரதத்தில் வந்து நான் காசிராஜன் அரண்மனைக்கு கிளம்புறோம், இன்னொரு ரதத்தை நீ ஓட்டிட்டு அரண்மனைக்கு போயிடு அப்படின்னு காலவர் சொல்கிறாரு. மாதவி அதுக்கு நான் வந்து ரதத்தை ஓட்டிகிட்டுலாம் வரமாட்டேன், நான் உட்காந்துட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படியே பண்ணலாம் அப்படின்னு காலவர் சொல்கிறாரு. தேர்ப்பாகன் ஓட்டிகிட்டு போகிறான். அவங்க 2 பேரும் உட்காந்து பேசிட்டு வராங்க.
அப்போ மாதவி
கேட்குறாங்க, என் அரண்மனையில் என்னை ரொம்ப தேடினீங்களா? எனக்கு வந்து குழந்தைய விட்டுட்டு வர்றது வந்து ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது. அந்த ஏக்கமே வந்து என்னை ரொம்ப வாட்டிடுச்சு. அந்த வருத்தத்துலேயும் கோபத்துலேயும் தான் நான் யார்கிட்டையுமே சொல்லாமல் ரதத்தை எடுத்துகிட்டு நான் வந்து இங்கே வந்துட்டேன் அப்படின்னு மாதவி சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட காலவ முனிவருக்கு மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிக்கிறாரு, பெண்ணு அப்படிங்கிறவ வந்து எவ்வளோ ஒரு மர்மம் நிறைந்தவளாக இருக்கா, கணத்திற்கு கணம் வந்து அவகிட்ட மாறுதல் இருக்குது, இது ஒரு அதிசயமான விஷயம்தான் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. மாதவி கிட்டேயும் இதை பற்றி சொல்கிறாரு. மாதவி, நீ ஒரு விசித்திரமானவ தான், இப்போ தான் என்கிட்ட அவ்வளோ கோவப்பட்ட, இப்போ வந்து உடனே வந்து மன்னிப்பும் கேட்குற அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு மாதவி வந்து என்ன, நான் உங்ககிட்ட கோபப்பட்டேனா, அதெல்லாம் எனக்கு ஞாபகமே இல்லையே, ஒரு வேளை தேரில் இருந்து கீழே விழுந்ததுனால எனக்கு அப்படி ஏற்பட்டுடுச்சோ என்னமோ தெரியல அப்படின்னு காலவர் மாதவி கிட்ட சொல்கிறாரு.
இப்போ மாதவி சொல்கிறாங்க.
இப்போ நம்மளோட கஷ்டத்துக்கெல்லாம் வந்து இப்பயே நம்ம ஒரு முடிவு பண்ணிடலாம், அதுக்கான ஒரு உபாயத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு காலவர் சொல்கிறாரு. மாதவி ரொம்ப ஆவலா, அப்படி என்னது அப்படின்னு மாதவி கேட்குறாங்க. நாம் இப்போ காசிராஜன் அரண்மனைக்கு போகிறதுக்கு பதிலாக நம்ம குருநாதர்கிட்டயே நாம் போகலாம், போய் அவர் கையில் காலில் விழுந்து கெஞ்சி வந்து அவர்கிட்ட மன்றாடி கேட்போம், அவர் மனசு இறங்குதான்னு பார்ப்போம், நம்ம வந்து இந்த குதிரைகளை மட்டும் வச்சுட்டு எங்களை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு காலவர் சொல்கிறாரு.
மாதவி அதுக்கு இல்லை, அதுக்கு அவர் ஒத்துக்க மாட்டார், அப்பையும் தான் நீங்கள் கெஞ்சினீங்க காலில் விழுந்து, ஆனால் அவர் வந்து அதுக்கு மனம் இறங்கவே இல்லை. நம்ம குரு காணிக்கையை கொடுத்துட்டே வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ நான் எல்லாத்துக்குமே நான் தயாராகிட்டேன் அப்படின்னு மாதவி சொல்கிறாங்க.
காலவரும் சரின்னு
சொல்கிறாரு. தேர்ப்பாகன் கிட்ட ரதத்தை கொடுத்துட்டு அவங்க காசிராஜன் அரண்மனையை நோக்கி செல்லும் பாதையில் ரதம் பயணிக்குது. மாதவி தான் ரதத்தை ஓட்டிகிட்டு போகிறாங்க. தேர்ப்பாகன் அதை பார்த்துட்டே இருக்கான். காசிராஜன் அரண்மனையை நோக்கி அவங்க போய்கிட்டு இருக்காங்க. ரதங்கள் குதிரைகள் வந்து சீறி பாயுது. நன்றி. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம்.